முப்பது mahanathயில் இன்றைக்கி என்ன நடந்ததுன்னா, விஜய் காவேரி கிட்ட சைன் வாங்குறாங்க. உடனே காவேரி முறைச்சிக்கிட்டே சைன் போடுறாங்க. அதுக்கப்புறம் லாயர் அதை எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் காவேரி விஜய்கிட்ட கேட்குறாங்க, இப்போ நான் சைன் போட்டல, இப்போவாது சொல்லுங்கள் எதுக்கு என்கிட்ட இருந்து சைன் வாங்குனீங்க அப்படின்னு கேட்டோன்னே அதுக்கு விஜய் ஒன்றுமே சொல்லாமல் இருக்காங்க. உடனே காவேரி அப்படி முறைச்சிக்கிட்டு, டிவோர்ஸ்க்கு தானே, அதுக்கு தானே சைன் வாங்கியிருக்கீங்க, கான்ட்ராக்ட் முடிக்கிற நேரம் வந்துட்டு கரெக்டாக சைன் வாங்கிட்டீங்கல்ல அப்படிங்கிறாங்க. உடனே விஜய் சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. என்ன எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நினச்சிங்களா, எனக்கு எல்லாம் புரியும், இப்போ நீங்கள் போக சொன்னால் கூட நான் போயிடுவேன் அப்படின்னு விஜய் ரெண்டு வாரம் கழித்து உனக்கு நான் சர்ப்ரைஸ் கொடுக்கேங்காங்க. ஆனால் காவேரி கோவமாக அங்கேருந்து போகிறாங்க. அதுக்கப்புறம் விஜய் எப்படி இவளுக்கு கோவம் கோவம் வருது, சரியான ஆர்வக்கோளாறாக இருக்காளே அப்படின்னு சிரிச்சுட்டு மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் குமரன் நிவின் கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. வீட்டில் பார்க்க போகிறேன்னு சொல்லியிருந்தாங்கல்ல, நிவின்கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி நான் ஆக்ட் பண்ணுறேன், டிவியில் வரும் அப்படின்னு சொன்னோன்னே நிவின், என்னது நீங்கள் சும்மா தான் சொல்கிறீங்க, serial இல் நடிக்கிங்க பார்த்து சீரியஸாக இதில் இறங்கிட்டீங்களா அப்படின்னு கேட்டோடனே அதுக்கு குமரன் சொல்கிறாங்க, ஆமாம் நானும் உங்களை மாதிரி குமரன் மாதிரி பெரிய ஆள் ஆகணும்ல அப்படின்னு சொன்னோடனே அதுக்கு என்னென்ன நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, அதெல்லாம் நீங்கள் எங்களோட பெருசாக வருவீங்க அப்படிங்கிறாங்க. உடனே குமரன் சொல்கிறாங்க, நான் போட்டிக்கெலாம் சொல்லலை, உங்களை மாதிரி நானும் வரணும், கங்காவை நல்லா வசதியாக வச்சு பார்த்துக்கணும்னு எனக்கும் ஆசையாக இருக்குது அப்படிங்கிறாங்க. உடனே நிவினும் கண்டிப்பாக நீங்கள் நல்லா வருவீங்க அப்படி இப்படின்னு சொன்னதுக்கப்புறம் குமரன் சொல்கிறாங்க, நீயும் கும் விஜய் மாதிரியே பேசுகிற, எனக்கு நல்லா இருக்குது, இது இந்த மாதிரி அந்த மாதிரி அப்படின்னு சொன்னோன்னே அதுக்கு நிவின் அப்படியே மெதுவாக கேட்குறாங்க, இப்போ நீங்களும் அவங்களும் ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டீங்களே, ஹாஸ்பிட்டல்லே பார்த்தேன், நல்லா புரியுது, ரெண்டு பேரும் நல்லா க்ளோஸ் ஆகிட்டீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே குமரன் சொல்கிறாங்க, இந்த காம்படிஷனே எனக்கு விஜய் தான் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க, அவங்க தான் எனக்கு எல்லாமே சொல்லி கொடுத்தாங்க அப்படின்றாங்க. உடனே நிவினும் சரி பரவாயில்ல பரவாயில்ல புரியுது, நல்லாயிருக்கு, அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. உடனே குமரன் சொல்கிறாங்க, நீயும் பேசுடா, அவர் ரொம்ப நல்ல மனுஷன்டா, அவர் உன்னே மாதிரி தான்டா, எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறாரு, நீனும் அவர்கிட்ட நல்லா பேசு அப்படிங்கிறாங்க. உடனே நிதி சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் குமரன் கடைக்கு போயிட்டாங்க. நிவின் அவங்க வீட்டில் இருக்காங்க. டிவியில் வருவாங்கன்னு சொன்னோடனே டிவி ஆன் பண்ணி பார்க்காங்க. அதே மாதிரி கதாநாயகன் அந்த போட்டி காம்படிஷனில் ஃபஸ்ட்டு கண்டென்ட்டாகவே நம்ம குமரன் தான் வந்திருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு வின் பண்ணது குமரன் தான். அவங்கள பேட்டி கொடுக்குறாங்க. உடனே இதை பார்த்துட்டு நிவின் யமுனாவை கூப்பிட்டு காட்டுறாங்க. உடனே யமுனா அவங்க வீட்டுக்கு கால் பண்ணுறாங்க. கங்காவுக்கு கால் பண்ணி, அக்கா நீ டிவி பார்த்தியா அப்படின்னு கேட்குறாங்க. என்னடி என்னாச்சு, அப்போ அத்தான் உங்ககிட்ட சொல்லவே இல்லையா, முதல்ல டிவி பாரு, டிவியில் வராரு அப்புறம் பேசுகிற அப்படின்னு ரொம்ப எக்ஸைட்டடாக ஃபோன் பண்ணி வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் கங்கா அவங்க பாட்டிட்டு சொல்கிறாங்க, எம்மா எம்மா அவங்க டிவியில் வராங்களாம், கா யமுனா ஃபோன் பண்ணி சொல்கிறா, எனக்கு ஒன்றுமே புரியல, ஏதோ ரியாலிட்டி ஷோவா அப்படின்னு. பாட்டி ரியா ரியாலிட்டி ஷோன்னா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. உடனே நர்மதா சொல்கிறாங்க, குக் வித் கோமாளி இந்த மாதிரி சூப்பர் சிங்கர் மாதிரி வரும்ல அந்த மாதிரி ஒரு ஷோ அப்படின்னு சொன்னோடனே டிவியை வச்சோடனே வராங்க. உடனே அந்த நர்மதா பொண்ணு நான் போய் கங்காக்காவை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு ஓடிட்டு போய் கூட்டிகிட்டு வராங்க. அதுக்கப்புறம் குமரன் ஷோவில் பேசுகிறாங்க, நான் வந்து இந்த இதுக்கு வந்ததே என் ஒய்ஃபுக்காக தான், என் ஒய்ஃபை நான் நல்லா சந்தோஷமாக பெருசாக ப வச்சு வா வாழணும்னு ஆசைப்பட்றேன், அவன் மேலே நான் ரொம்ப பாசமாக இருக்கேன், எனக்கு ரொம்ப காதல் இருக்குது அப்படின்றாங்க.
உடனே கந்தா கங்காக்கு ஒரே சந்தோஷம். உடனே பக்கத்தில் ஆங்கர் பண்ணுவாங்களா, அவங்களும் உங்கள் ஒய்ஃபை நீங்கள் இந்த அளவு சந்தோஷமாக வச்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்க, நல்லா வசதியாக வைக்கணும்னு ஆசைப்படுறீங்க, உங்கள் ஒய்ஃப் இங்கே வந்திருக்காங்களா, யார் அந்த மகாராணி அப்படின்னு கேட்காங்க. உடனே குமரன் சொல்கிறாங்க, என் ஒய்ஃப்ட்ட நான் அங்கே கூட்டிகிட்டே வரல, அவங்களுக்கு நான் இது வரைக்கும் சர்ப்ரைஸ்னு ஒன்று கொடுத்ததே கிடையாது, சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக தான் நான் கூட்டிகிட்டு வரல, இதை பார்த்து தான் அவங்க தெரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு சொன்னோடனே அந்த குமரன் கூட ஒரு பொண்ணு ரீல்ஸ் பண்ணால, அந்த பொண்ணு தானே கோ ஆக்டராக நடித்தா, அந்த பொண்ணு நீ அந்த பொண்ணை பார்த்து இந்த ஆங்கர் பண்ணுற பொண்ணு கேட்காரு, நீ இவரோட நல்ல ஃபேன் ஆயிருப்பே அப்படின்னு கேட்டுட்டு, ஆமாம் எனக்கு ரொம்ப ஃபேன் அப்படிங்கிறாங்க. உடனே குமரு என் கூட நல்லா நடித்தாங்க, ரொம்ப thanks அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அந்த ஆங்கர் பக்கத்துலேருந்து மைக் பிடிச்சி பேசுவாங்களா அவங்க, கொளுத்தி போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கு என்ன கனெக்டிங் அப்படிங்கிறாங்க. உடனே குமரன், ஏ எனக்கு அவங்க தங்கச்சி மாதிரி சும்மா இருங்கப்பா, என் கங்காவை தாண்டி தான் எனக்கு இந்த உலகத்தில் எல்லாமே அப்படிங்கிறாங்க. உடனே கங்காவுக்கு ரொம்ப சந்தோஷம். இது முடிஞ்சுட்டு வெளியே போய் நின்றுட்டு அழுதுகிட்டே குமரன் கால் பண்ணி எங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்டோன்னே குமரன் இன்னும் பயந்துட்டு, ஐயோ என்னது நான் கடையில் தான் இருக்கேன் அப்படிங்கிறாங்க. உடனே கங்கா நீங்கள் சொன்ன சொன்ன இடத்துக்கு போகிறீங்களாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் காவேரி ஓடி வந்து அவங்க அக்கா கிட்ட சொல்கிறாங்க, நீ பாத்தியா மாமா எப்படி உனக்கு சர்ப்ரைஸ் கொடுத்துட்டாரு, நீ தான் அவரை சந்தேகப்படக்கூடாதுன்னு நான் சொன்னேன்ல, பாத்தியா உன் மேலே எவ்வளோ காதல் வச்சிருக்காரு அப்படின்னு அவங்க உடனே கங்காவும் ஆமாடி என் மேலே எவ்வளோ அன்பு வச்சிருக்காரு, என்னை பெருமைப்படுத்திட்டாரு அப்படின்னு ஒரு மாதிரி சந்தோஷத்தில் அழுதுட்டு ஆனந்த கண்ணீரோட நின்றுட்டு எனக்கு ஒரு கேப்பு புக் பண்ணி இப்போமே நான் அவரை பார்க்க போகணும் அப்படிங்கிறாங்க. உடனே சரிக்கா நான் கேப் புக் பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க. அப்போ பார்த்து நம்ம விஜய் பக்கத்தில் வந்துட்டு என்ன லேடிஸ் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டோன்னே காவேரி அப்படி முறைச்சிக்கிட்டு நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் கங்காவை பார்த்து சொல்கிறாங்க, சரியான பொ முரட்டு பொண்டாட்டி தாசனாக இருப்பார் போல, உங்கள் புருஷன் என்னை விட மோசமாக இருக்காரு அப்படிங்கிறாங்க. உடனே காவேரி மனசுக்குள்ள ஆமாம் ஆமாம் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணிட்டு எப்படி பேசுகிறாரு பாரு அப்படிங்கிறாங்க. உடனே கங்கா சொல்கிறாங்க, உங்கள் அளவுக்குலாம் பண்ண முடியாது, நீங்கள் காவேரிக்கு சர்ப்ரைஸ் கொடுத்தீங்கல்ல அப்படிங்கிறாங்க. இது ஒருவேளை உங்களை பார்த்து தான் இவர் இப்படி ப கற்றுக்கிட்டாரோ அப்படின்னு சொன்னோன்னே அதுக்கு விஜய் அப்படியே சொல்கிறீங்க, இதை நான் எப்படி எடுத்துக்கிறது, பெருமையாக எடுத்துக்கிறதா அப்படிங்காங்க. உடனே காவேரி நான் நல்ல விதமாக தான் சொல்கிறேன் அப்படின்னோடனே அப்படியா சரி சரி அப்படிங்கிறாங்க. நைஸாக காவேரியை பார்த்து பார்த்தியா அப்படின்ற மாதிரி கண்ணை கட்டுறாங்க. உடனே காவேரி அப்படி முறைச்சிக்கிறாங்க. அப்புறம் காவேரி சரி சரி நீங்கள் பேசுங்க நான் கா கேப் புக் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னோன்னே அதுக்கு விஜய் எதுக்கு கேப் புக் பண்ணுறீங்க, குமரனை பார்க்க தானே போகணும், நானும் பார்க்க போகணும் அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு தான் இது சர்ப்ரைஸ், இது எனக்கு ஏற்கனவே தெரியும், உங்ககிட்ட மெயின்டைன் பண்ணிகிட்டே இருந்தார் உங்களுக்கு தெரியாத மாதிரி, ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டு மெயின்டைன் பண்ணாருப்பா, எல்லாத்தையும் வந்து சொன்னார், நீங்கள் சந்தேகப்பட்டு அவரை ரொம்ப திட்டினீங்களாமே அப்படி பேசிட்டு இருக்கும்போது அவங்க அம்மாவும் பாட்டியும் பக்கத்தில் வந்து நிற்காங்க. உடனே என்ன தத்தை வாங்கத்த அப்படின்னோடனே நாங்கள் எல்லாரும் சேர்ந்து குமரனை பார்க்க போகிறோம், நீங்கள் வாரீங்களா அத்தை அப்படின்னு கேட்டோன்னே நீங்கள் சின்ன சிறுசுங்க ஏதாவது பேசி ஜாலியாக போவீங்க, நீங்கள் போங்க அப்படிங்கிறாங்க. உடனே சரிங்க அத்தை நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு நீ கங்கா கங்கா வந்து சப்பல் போட போகிறாங்க. அப்போ காவேரி முறைச்சிக்கிட்டே இருந்தோன்னே பாருங்க அத்தை எப்படி முறைக்காங்க அப்படின்னு உடனே அவங்க அம்மா திட்டுறாங்க, ஏன்டி மாப்பிள்ளை பார்த்து முறைக்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சரி வாங்க போவோம் அப்படின்னு எல்லாரும் கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் நிவினும் யமுனாவும் இருந்து டிவி பார்த்துட்டு இருந்தாங்களா. அப்போ யமுனா நிவின் கிட்ட சொல்கிறாங்க அப்படி மெதுவாக, எங்கள் அக்காவை எவ்வளோ கஷ்டப்பட்டு எங்கள் மாமா கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க தெரியுமா, உங்களுக்கு நல்லா தெரியும், எங்கள் அக்காவுக்கு பிடிக்கவே பிடிக்காது, இருந்தாலும் கல்யாணம் ஆகிட்டேன் அப்படின்னு கல்யாணம் இருக்கா, மற்றபடி அவ்வளோவா லவ்வே கிடையாது. ஆனால் எங்கள் மாமா எவ்வளோ லவ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, எங்கள் அக்கா ரொம்ப கொடுத்து வச்சவா, சென்னைக்கு வந்ததுலேயே எங்கள் மாமா தான் உருப்படியான ஒரு வேலை பார்த்துருக்காரு அப்படின்னு அப்படி அவங்க மாமாவை பெருமையாக பேசுகிறாங்க. பிடிக்கலனாலும் அவங்க மாமா இப்படி இருக்காங்க அப்படின்ற மாதிரி. உடனே நிவின் என்ன செய்ய இப்படி பேசுகிறாளே அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்காங்க. தூரத்துலேருந்து நிவின் அம்மா பார்த்துட்டு என்ன ரெண்டு பேரும் சரிசமமாக பேசிகிட்டு இருக்காங்க, இது தப்பாச்சே, அவனும் அவ சொல்கிறத கேட்டுகிட்டே இருக்கான் அப்படின்னு பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் யமுனா விடலை, நானும் இதே மாதிரி கலெக்டர் ஆகி மேடையில் உங்களை பெருமையாக பேசுவேன் அப்படின்னு சொன்னோடனே நிவினுக்கு கோவம் வந்துட்டீங்க பாரு, உனக்கு கலெக்டர் ஆகுனா ஆகும், நான் சப்போர்ட் பண்ணுறேன், ஆனால் இந்த மாதிரி டிவியில் பேசுறதுக்காக தான் கலெக்டர் ஆகுன்னு சொல்லாத பார்த்துக்கோ, எனக்கு பிடிக்கவே இல்லை இது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. உடனே இப்போ தான் எனக்கு சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு நிவினோட அம்மா பக்கத்தில் வந்து நின்றுக்கிட்டு, என்னம்மா உனக்கு கேட்ட கேடுக்கு நீ கலெக்டர் வேறு ஆக போறியா, இப்போ தான் மூக்கு உடஞ்ச மாதிரி இருக்குது உனக்கு, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே அதுக்கு யமுனா சொல்கிறாங்க, உங்களை தான் உங்கள் பையன் கொடைக்கானல் போக சொன்னால, நீங்கள் ஏன் போகல, எனக்கு என்னமோ மூக்கு எனக்கு உடஞ்ச மாதிரி தெரியல, உங்களுக்கு தான் உடஞ்ச மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நிவினோட அம்மா மனசுக்குள்ள பதிலுக்கு பதில் பேசிகிட்டே இருக்கா, இவளை எப்படி அடக்கி வைக்க, நாளுக்கு நாட்களுக்கு எது எகிரி எகிரி பேசிகிட்டே தானே இருக்கா அப்படின்னு யோசிக்காங்க. அதுக்கப்புறம் மறுநாளுக்கான எபிசோடில் என்ன ஆகுதுன்னா, கங்கா போய் குமரனை கட்டி பிடிக்காங்க. உடனே விஜயும் காவேரி அப்படியே ஆச்சரியமாக பார்க்காங்க. அதோட முடியுது.